டோர்னமெண்ட் வைக்கணுங்க, நீங்கள் மூணாவது ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வேலை கிடைக்கல. இருந்தாலும் நான் மரத்தில் ஏறியாச்சு, தேங்காய் அறுத்தாச்சு, உங்களுக்கு நான் மூணாவது ப்ரைஸ் தருவேன் அப்படின்னு சொன்னால் அதன் பிரகாரம் நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்றணும் இல்லையா? அதுக்காக பாருங்க எவ்வளோ மரம் ஏறி இறங்குறோம் பாருங்க. எல்லாம் மக்கள் பயன்பெற வேண்டும் அப்படின்றதுக்காக தான். இப்போ இருக்கிறவங்களாம் மரம் ஏறது கிடையாது. நாங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறோம். விவசாயம் செய்யறதுக்கும் ஆள் இல்லை, மரம் ஏறத்துக்கும் ஆள் இல்லை, நாங்கள் தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து இது வரைக்கும் ஏழு வாட்டியா எட்டு வாட்டியா வச்சுக்கிறோங்க எங்கள் ஊரில் டோர்னமெண்ட்டு. அந்த எட்டு வாட்டியா நாங்கள் தாங்க செகண்ட் ப்ரைஸு. எங்களை யாருமே ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. இந்த வருஷம் நாங்கள் ரெண்டாவது ப்ரைஸ் வாங்கிறதுக்கு நீங்களாம் வாழ்த்துங்க. அனைவருக்கும் தேங்காய் எப்படி இருக்குது பொறிக்கும் போது போட்டால் தான் காசு கொடுப்பாங்க, அப்போ தான் மூணாவது ப்ரைஸ் கொடுக்க முடியும். இது இல்லை இது இல்லாத என்ன ஒரு பாஞ்சு மரம் இருக்குதுங்க இந்த ஹைட்டுக்கு நம்ம தான் ஏறணும். இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வந்து கபடி கபடி போட்டி நடத்துவோம், அதாவது உரி அடிக்கிற திருவிழா நடத்துவோம். இப்போ அது போல் திருவிழாவுக்கு பசங்க வரமாட்டேங்கிறாங்க, பப்ஜி கேம் விளையாட கூப்பிட்றாங்க. இல்லை இது போல் கிரிக்கெட் வைங்க உங்கள் தலைமையில், அதாவது நீங்கள் ஜென்ரேஷன் நீங்கள் ஆடுனீங்க இல்லையா, அது போல் இந்த ஜென்ரேஷன் நாங்கள் ஆடணும், அதுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்றாங்க. கபடி ஆடுங்கிறா அப்படின்றோம், அது ஆட மாட்டேன்றாங்க. நாங்கள் கிரிக்கெட் தான் ஆடுவோம், அது விட்டா நாங்கள் பப்ஜி கேம் தான் விளையாடுவோன்றாங்க. சரி கிரிக்கெட்டாச்சும் விளையாடுங்க, நம்மளால் முடிஞ்சது கொடுப்போம், என் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்ற மாதிரி நம்ம ஊரில் பாவப்பட்டில் திருவிழா வைக்கிறாங்க. நாங்கள் அப்பையும் ரெண்டாவது ப்ரைஸ் தான் வாங்கினோம், இப்பையும் ரெண்டாவது ப்ரைஸ் தான் வாங்குவோம். அது எனக்கு நல்லா தெரியும். முன்னாடி நம்ம முன்னோர்கள் இது போல திருவிழா காலங்களில் விளையாட்டுகள் வச்சாங்க. ஏன் தெரியுமா? அதான் ஊர்ல ரெண்டு மூணு பிரிவா இருக்கும் சண்டை மாஞ்சி, அவங்களாம் இது போல திருவிழாவில் இது போல திருவிழாக்கள் ஏச்சு ஒன்று சேரணும் அப்படின்றதுக்காக தான் இது போல விளையாட்டுகள் வச்சு நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தடப்படுத்தினாங்க. அதாவது முன்னோர்கள் எவ்வழியோ அவ்வழியே நாமும் முன்னோர்களை பின்பற்றி, அதாவது முன்னேறி எப்படியோ பின்னேறும் அப்படியே, அவர்களைப் போலவே அவர்கள் கொண்ட கலாச்சாரம் பண்பாடு அனைத்தையும் நாம் மீறாமல் தவறாமல் அவர்படியே நாம் பின்னேறு நடப்போம். இது போல எல்லா ஊர்லயும் திருவிழா கொண்டாடுங்க. பகையை மறந்து பகையை மறந்து அனைவரும் இந்த திருவிழா காலங்களையாச்சு ஒன்று சேருங்க அப்படின்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது நம்ம ஊர் நாயகன் யூடியூப் சேனல். எல்லாரும் விளையாட்டு விளையாடுங்க, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டுத்தையும் பேணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.